ஹலோ கைஸ், நம்ம மல்லி சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரொமோவாக பார்க்க போகிறேங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுனாக்கா, இது வரைக்கும் வந்து நம்ம மல்லிக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலையும் பரவாயில்ல, அவளை வந்து நான் வந்து காப்பாற்றிடுவேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு தான் வந்து நம்ம விஜய் வந்து இருந்தாங்க. ஆனால் இந்த விஜய்க்கும் சரி இந்த மல்லிக்கும் சரி ஒரு பிரச்சனை உருவாக்குறது இந்த ரஞ்சிதாவுக்கும் இந்த நாகுவுக்கும் ஒரு வேலையாக வந்து போச்சு. இந்த டைமில் வந்து என்னாச்சுனாக்கா, இந்த வெண்பாவோட தாத்தா வந்து என்ன பண்ணாருனாக்கா, இப்போ நீ எப்படியாவது வந்து இவளை விட்டு போயிட்டா போதும், அவளை வந்து நான் பார்த்துக்கிறேன், என் வெண்பா குட்டியை எனக்கு வெளியே கொடுத்துரு. அது மட்டும் இல்லாமல் இந்த மல்லி வந்து இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, இந்த மொத்த சொத்தையும் வந்து என் பேரில் எழுதி வச்சிரு அப்படின்னு வந்து சொல்லிட்டு வந்து அக்ரிமெண்ட் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இப்போ மல்லி வெளியே வரணும் அப்படின்றதுக்காகவும், இப்போ அது மட்டும் இல்லாமல் இந்த வேலையை வந்து ஒரே மட்டும் முடிச்சு கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து இந்த கருணாவும் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே என்ன நடக்க போகுதுனாக்கா, நம்ம விஜய் வந்து அந்த பத்திரத்தெல்லாம் வாங்கி பிடிச்சி கிழிச்சு எறிஞ்சிட்டு அவங்க மூஞ்சில எரிஞ்சிட்டு என்ன பண்ணாருனாக்கா, என் மல்லி எப்படியாவது வந்து எனக்கு வெளியே கொண்டு வர தெரியும், நீங்கள் வந்து ஒரு ஆணியம் பிடுங்க தேவையில்ல, உங்கள் வேலையை மட்டும் பாருங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சு அங்கேருந்து வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கப்புறமாவது வந்து உங்கள் ஆட்டத்தை இதோட நிறுத்திக்கோங்க, தேவையில்லாமல் என் கையில் ஏதாவது வம்பு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் உயிர் போகிறத கூட வந்து கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேன், உயிரை எடுத்துருவேன் அப்படின்னு வந்து சொல்லி மிரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. என்னடா இது, ஒவ்வொரு பிரச்சனையும் வந்து தலைக்கு மேலே வந்து வந்துட்டு இருக்கு, இந்த மல்லிக்கு மட்டும்தான் வந்து பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தாக்கா, இந்த ரஞ்சிதாவும் இந்த நாகுவும் சேர்ந்து பண்ணுற விஷயத்தினால இப்போ யார் மாட்ட போகிறாங்கனாக்கா இந்த மல்லி தான் வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் மாட்டிட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கப்புறமும் வந்து நம்ம விஜய் வந்து என்ன பண்ணாக்கா, இந்த ரெண்டு தீவிரவாதிகளை வந்து வீட்டிலே வைக்கவே கூடாது, இவங்களால தான் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனையாக வந்துட்டு இருக்கு. ஆனாலையும் நம்ம விஜய் வந்து என்ன பண்ணாருனாக்கா, ஒவ்வொரு டைம்லையும் இவங்க தான் பண்ணாங்கன்னு தெரிஞ்சு தெரிஞ்சு வந்து மன்னிச்சு விட்டாரு. அது வந்து இப்போ மல்லிக்கே வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து அமைஞ்சிருச்சு. இந்த மல்லியும் வந்து என்ன பண்ணாங்கனாக்கா எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிட்டு கொஞ்சம் பொறுமையாக போயிட்டு இருந்தாங்க. எப்படியாவது வெண்பா குட்டியை வந்து நல்லா பார்த்துக்கணும், நம்ம விஜயை நல்லா பார்த்துக்கணுன்ற ஒரு குறிக்கோளாக இருந்த இவங்களுக்கு இந்த மாதிரி தண்டனை மேலே தண்டனையாக வந்து கிடைச்சிட்டு இருக்கு. நான் என்னதான் பாவமானா அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ நம்ம விஜய் வந்து என்ன பண்ணணும்னாக்கா, யார் யார் இதெல்லாம் வந்து பிளான் போட்டு பண்ணாங்கன்றது நல்லா வந்து தெரிஞ்சிச்சு. அவங்களுக்கெல்லாம் வந்து சரியான பதிலடியை வந்து கொடுக்கணும், சும்மாவே வந்து விடக்கூடாது. அவங்க பண்ண தப்பு எல்லாமே வந்து சரியான தண்டனையை வந்து நம்ம விஜய் வந்து வாங்கி கொடுக்கணும். அப்படி இல்லையா இவங்களை வந்து வீட்டை விட்டு துரத்தனா போதும், இந்த மல்லியும் இந்த விஜய் இந்த வெண்பா குட்டி இவங்க மூணு பேரும் வந்து சந்தோஷமாக வந்து வாழலாம். இவங்க வந்து நல்லபடியாக வாழக்கூடாது அப்படின்றது ஒரே குறிக்கோளோட தான் வந்து இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அது எல்லா தடையும் வந்து உடச்சி நாங்கள் வந்து மூணு பேரும் நல்லா நிம்மதியாக வாழுவோம், எங்கள் குடும்பத்தில் வந்து யாராலையும் வந்து பிரச்சனை உருவாக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்காங்க. இந்த டைமில் நம்ம ரஞ்சிதா தான் சாவி எடுத்து இந்த மாதிரி வேலையெல்லாம் வந்து பண்ணாங்கன்ற ஒரு விஷயம் வந்து நம்ம விஜய்க்கு ஆதாரமாக கிடைச்சா போதும், அவங்க கதையை வந்து டோட்டலாக வந்து முடிச்சு கட்டிடுவாங்க அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். சரி, நம்ம விஜய் வந்து நல்லபடியாக நம்ம மல்லியை வந்து வெளியே கொண்டு வருவாங்களா மாட்டாங்களா அப்படின்றத வந்து கமெண்ட்ல கமெண்ட் பண்ணி வீடியோக்கு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.